ஏ முருகா சரஸ்வதியே,
தோட்டி தோட்டி முன்னாடி வா.
கண்ணாடியே முன்னது அத்தங்கர புள்ளாரே எனக்கு அருளோச நீதாரு, குளத்தங்கர புள்ளாரே எனக்கு குரலோச நீதாரு, சங்கடியின் நாயகமே எனக்கு சக்திமதி நீதாரு, ஏடு தவறாத எடுத்தேடு மாறாத, நாவு தவறாத என் நட்குரலும் மங்காத, நீ கூட்டில் குடியிருந்து எனக்கு குரலோச தாருமம்மா, நீ நாவில் குடியிருந்து எனக்கு நட்குரலும் தாருமம்மா, கூட்டம் குறையாம என் கொண்ட பூ வாடாம, முள்ளு முறியாம முறிஞ்ச பூ வாடாம, இது சாணி தொளிக்குங்கையி, இது சந்தரர ஓங்குங்கையி, எனக்கு இது புழுது தொளிக்குங்கையி, புன்னீரை ஓங்குங்கையி, முத்து தொளிக்குங்கையி, இது மூதாவி ஓட்டுங்கையி, வாயச்ச கையச்ச இது விளம்பபதி சண்டாலோ, எச்சைன்னு சொல்லியம்மா நீ எழுந்தோடி போயிடாத, துப்புன்னு சொல்லியம்மா நீ தூரோடி போயிடாத, கண்ணியோதிட்டு கரண்டிட்டு பட்டாலு கருமலையானரே நீ காத்தருள் வேணுமம்மா. ஹரி ஹரி ராமருக்கோ அயோத்தி ராமருக்கோ மண்ண புழந்த மதுக்கரையும் செல்லிக்கோ எல்ல புழந்த இழந்தர நாச்சிக்கோ கோட்டக்கார செல்லி கொடியவளும் பெற்றவளுக்கோ வனத்துல பூசு ஒன்று வண்ணாரத்தாய்க்கோ மலை மேல பூசு ஒன்று மாதேஸ்வரனுக்கோ குருநா வளர்ந்திருக்கும் குருநாத சாமிக்கோ தேக்காலமா பள்ளிக்கூட தெய்வமுடி மாயவருக்கோ மூணு முடி தன்னாட்சி முடிவெடுத்த மாயவருக்கோ கத்தக்கொடி பூசு ஒன்று கத்தக்கொடி கருப்பாயசாமிக்கோ குண்ணாங்கல் பூசு ஒன்று குண்ணாங்கல் கருப்பாயசாமிக்கோ கடத்தூர் பூசு ஒன்று மகாமணிப்பனுக்கோ வடக்கு முகம் பூசு ஒன்று மகாமணிப்பனுக்கோ ஏழு ஏழு கண்ணி இளைவரப்பு நல்வாங்களுக்கோ சுத்தி இருக்க முப்பது முக்கோடி தேவருக்கோ.
நானே பயந்துட்டேன். ஆ, டக்குனு டக்குனு மணியா தாத்தா முன்னாடி வந்துட்டாரா?
நீதான் பாக்கல.
நானே எக்க போய் ஏக்க போய் கிழவ கிழக்க வர வரைக்கும் எந்த ஆச்சா படையும் இல்லாத கொண்டாந்து சேர்த்திட்டீங்கன்னா பத்து பத்து வருஷம் போகாத எடுக்கிறப்பா.
முதல்ல பொறுமை பொறுமையாக சார். ஆ.
எல்லாம் ஒரே மாதிரி அடிக்கணும். குண்டக்க மடக்க குண்டக்க மடக்க அடிக்கக்கூடாது.
இங்க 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 அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு.
சும்மா ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
ஒண்ணு பண்ண ஒண்ணு பண்ண ஒண்ணு பண்ண ஒண்ணு சும்மா தொட்டா போதும், ஒண்ணு பண்ண.
சரி சாமி, நான் அப்படின்ட்டு தான் சாமி கேட்டு ஆத்தங்கரில் கேட்டு தான் முடிவு பண்ணான்ட்டு நான் முடிவே விட்டு விட்டுட்டேன் சாமி. சரி சாமி, தாத்தா.
எப்படி கொஞ்சம் பொறக்கலாம் வந்து சாஞ்சிருவாரு.
ஆ
சரிப்பா, கொஞ்சம் அப்படியே பொறக்கலாம் வந்து. ஆமா, உளுந்து மண்ணு தான் ஒன்னாகாத நவுந்து பொறக்கலாம் வந்து மேலே பந்தக்கீரை அடிச்சுட்டு இல்லை, கொஞ்சம் நவுந்து நில்லுங்க.
ஒருத்தர் பிடிக்க வேண்டாம், விட்டுரு.
மண்ணு தான் ஒன்னாகாது.
பத்திரம் பிடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம், விட்டுரு.
ஏய், ஏய்.
அந்த அண்ணன் கையில் கொடுத்தீங்கன்னா அந்த அண்ணன். இல்ல இல்ல.